ஒரு அமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு பதவியை இழக்கிறார். அவருடைய இலாக்கா இன்னொரு அமைச்சருக்கு மாற்றி கொடுக்கப்படுகிறது. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி காலத்துல மிக அதிகமாக சொத்து சேர்த்த அமைச்சர்கள் அவர் ஒருத்தர். அந்த கண்ணப்பனுக்கு இப்பொழுது இந்த இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்கு. இடியை கதற விட்ட திமுக லீகல் விங், இடியை ஓட ஓட விரட்டிய டிவிஏசி எல்லாம் கரெக்டு. செந்தில் பாலாஜியும் வெளில வரல. அந்த ஆக்டை பற்றி ஏதாவது புரிதல் இருந்ததுன்னா, பிஎம்எல்ஏனா என்னன்னு புரிதல் இருந்ததுன்னா இவ்வளோ பேச்சு பேசியிருக்க மாட்டாங்க.
ஸோ அது போய்
ஒட்டுமொத்த ஊழலுக்கும் அடையாளமாக மலைபோல் குவிந்த ஊழலுக்கு ஜெயலலிதாவை காரணமாக்கி எத்தனை ஆண்டுகள் அரசியல் செய்தது திமுக. அதுவும் அந்த தீர்ப்புக்கு பிறகு A one A one A ஒன்னு எவ்வளோ பேச்சு பேசுனீங்க. இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வைக்கிற அந்த பொறுப்புங்கிறது தலைமைக்கு இருக்கு. கட்சி கட்சிக்கு
இது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல நடந்த கேஸுங்க. அப்போ பொறுப்பு யார் மேலே? அன்னைக்கு யார் முதலமைச்சர்? கலைஞர் முதலமைச்சர். அவர் காலமாயிட்டாரு. அப்போ இது யாருடைய தவறு?
ஃபேஸ் பண்ற கேப்பபிலிட்டி வைஸ் சார், இப்போ அது வந்தால் இப்போ வரும்போது ஃபேஸ் பண்ற கேப்பபிலிட்டிஸ்.
நான் பதில் கூற விரும்பவில்லை.
இப்போ திமுகவினுடைய இப்போ லீகல் விங் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம், ஸ்ட்ராங்கான ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா?
யாரோட யார் ரொம்ப ஸ்ட்ராங்கு? நீங்கள் மறுபடியும் சொல்லுங்க.
திமுகவினுடைய லீகல் விங் சொல்லுங்க சார்.
அப்படியா? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இல்லை இது வரைக்கும் இல்லை இது வரைக்கும் பல்வேறு வழக்குகள் திமுகவுக்கு எதிராக இருந்திருக்கு.
இல்லை, நான் உங்களை கேட்குறேன். இல்லை, நான் அதை தான் உங்களை இல்லை நான் அதை தான் நான் சொல்கிறத செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இப்போ எங்கே இருக்கார்?
ஆனால் யாரும் இன்னும் குற்றம் சாட்டப்படலை, வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சார், ஜெயிலில் தான் இருக்காரு.
ஏன் ஜெயிலில் இருக்கார்?
எஸ், அவங்களுடைய வாதங்கள் சரியாக பண்ண முடியாதனால
ஆ அவர் ஜாமீனில் ஏன் எடுக்க முடியல? லீகல் விங் ஸ்ட்ராங்குன்னா ஏன் எடுக்க முடியல?
அடுத்தடுத்த அமைச்சர்கள் மீதான வழக்குகள் அது எந்த அளவுக்கு சவாலாக இருக்க போகிறது, இது எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க?
It's a சேலஞ்ச் தான். கண்டிப்பாக இந்த மூன்று அமைச்சர்களுக்கும் Ponmudi, K K sir, Thangam Thennarasu, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட அப்பீல் இப்போ வருது. கிட்டத்தட்ட எட்டு ஏழு வருஷம் பொறுத்து வருது. அந்த காலதாமதம் இனிமேல் மற்ற வழக்குகளில் செய்யப்படாது என்று நம்புகிறேன். ஏனெனில் இது அடிப்படையில் ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட். மோடி அரசு திமுகவை சொற்கோல் சொற்களாக உடைப்பதற்கும் செங்கல் செங்கலாக உருவுவதற்கும் எல்லா முயற்சிகளையும் பண்ணுது. இவர்களும் நிரம்ப தவறுகளை செய்திருக்கிறார்கள். அதற்கான பலனை அனுபவிக்கிறார்கள்.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு கோபி.
சார், அரசியல் வட்டாரத்தில் முக்கியமான பேசுபொருள், அதாவது திமுகவில் இருக்கும் ஒரு அமைச்சர் தண்டனை பெற்றதன் வாயிலாக தன்னுடைய பதவியை இழந்திருக்கிறார். ஸோ இந்த விஷயத்துல இந்த தீர்ப்பும் சரி, இந்த நடந்து நடந்த இந்த நிகழ்வும் சரி, எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக நீங்க பார்க்குறீங்க?
மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. மாநில அரசியலில் கண்டிப்பாக தாக்கத்தை, பாதிப்பை ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏற்படுத்தக்கூடியது. நாடாளுமன்ற தேர்தலில் என்னுடைய பாதிப்புகள் ஓரளவு இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவில் இதற்கான பாதிப்புகள் இருக்கும். இந்தியா கூட்டணியின் வெற்றி வாய்ப்பிலும் ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு உள்ள ஒரு விஷயமாகத்தான் இந்த தண்டனையை பார்க்க வேண்டும். பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு பதவி இழப்பது என்பது மிக மிக அவலமானது. அதனுடைய பாதகமான விஷயங்கள் கண்டிப்பாக ஆளும் கட்சிக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்தே தீரும். இதுதான் கள யதார்த்தம். அவர் அவர் மீது ரெண்டு சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கின்றன. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமைச்சராக இருந்தபோது இந்த சொத்து குவிப்பு வழக்கு தான் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் எடுத்த வழக்கு. அது இன்னும் நிலுவையில் இருக்குது. அதில் தீர்ப்பு வந்துன்னா கீழமை நீதிமன்றத்துக்கு மறுபடியும் விசாரணைக்கு அனுப்பப்படும். ஆனால் இது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் சொத்து குவிப்பு வழக்கில் அவர் கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டு மேல்முறையீட்டுக்கு அரசு தரப்பு டிவிஎஸ்சி வந்ததில் கிடைத்த தீர்ப்பு. ஸோ அவர் மேலே ரெண்டு சொத்து குவிப்பு வழக்கு இருந்திருக்கு. ஒன்றில் தீர்ப்பு வந்துருச்சு. இதை தவிர தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று சொத்து குவிப்பு ஒன்று வழக்கு ஒன்று, அதை தவிர அவர் மீது மூன்று அல்லது நாலு வழக்குகள் இருக்கின்றன. மணல் குவாரிகள் எடுத்த வழக்கு, அப்புறம் வேறு ஒரு வழக்கு என்று நாலு வழக்குகள் இருக்கின்றன. சென்னையில் அவர் அரசு நிலத்தை மாமியார் பேரில் வாங்கிய ஒரு வழக்கும் இருக்கிறது.
எஸ், ஆமாம்.
அதில் அவர் வெற்றி பெற்றுட்டார். அந்த வழக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ இதை தவிர அவர் மேலே மூன்று அல்லது நாலு வழக்குகள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய மகன் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த வழக்கு விசாரணை எம்எல்ஏ எம்பிக்களுக்கு எதிரான சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஏராளமான சிக்கல்களை கொண்ட சில வழக்குகளின் தாக்கத்தில் திரு Ponmudi அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இந்த வழக்குல தற்போதைய நகர்வாக இப்போ மேல்முறையீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னெடுக்கும் போது நான் அது கொஞ்சம் முன்னாடி இருந்த ஒரு விஷயத்தை கேட்டுருணும்னு நினைக்கிறேன். அதாவது இது குற்ற இவர் குற்றவாளி அப்படின்னு அந்த சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ஏன் அரசு தரப்புலையோ முதல்வர் தரப்புலையோ சம்பந்தப்பட்டவங்க தரப்புலையோ ஏன் எந்த ஒரு ரியாக்ஷன்ஸும் இல்லை? ஆக்சுவலி ஒரு ஒரு சட்ட ரீதியில பார்த்தா இல்லது அது ஆஸ் பர் the rules பார்த்தா சம் ரியாக்ஷன்ஸ் இருந்திருக்கணும், ஏதாவது கருத்துக்கள் வந்திருக்கணும். பட் எதுவும் வரல அப்படிங்கிறத பத்தின உங்களுடைய பா உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
இல்லை இல்லை ஆஸ் பர் ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஒருத்தர் கருத்து தெரிவிக்கணும்லாம் எந்த சட்டமும் சொல்லலை. பதவியில் இருக்காரா இல்லையான்றதை தெளிவுபடுத்தணும்னு தான் சொன்னாங்க. அது பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பு வந்த பொழுது அவர் பதவி இழந்து விட்டார் செவ்வாய்க்கிழமை.
தண்டனை இருபத்தி ஓராம் தேதி என்பதால் ரெண்டு நா ஒன்றரை நாட்கள் ரெண்டு நாட்கள் அமைதியாக இருந்தார்கள். அவர் அரசு வாகனத்தை பயன்படுத்தவில்லை. நேற்றைக்கு தீர்ப்பு வந்த உடனேயே ஒரு மணி நேரத்தில் அவருடைய அமைச்சரவை மற்றொரு அமைச்சரான ராஜா கண்ணப்பனுக்கு ஒரு ஒதுக்கப்படுகிறது. அதன் மூலம் அவர் அமைச்சர் இல்லை என்பது தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அரசிடமிருந்து எந்த அறிவிப்பும் வரல. முதலமைச்சர் ரியாக்ட் பண்ண முத ரெண்டு நாள் பேசாது மட்டும் இல்லை, இப்போ நேற்று தண்டனை விவரம் அறிவித்த பிறகு அரசும் பேசல, முதலமைச்சரும் பேசல, முதலமைச்சரே கருத்து தெரிவிக்கவில்லை.
எஸ், அந்த ரெண்டு நாள் எதுவும் பேசப்படாதாங்க. ஆனா மாற்று அமைச்சர் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ரெக்கமெண்ட் பண்ணி அது போர்ட்ஃபோலியோ மாறி இருக்கு.
எஸ்,
அந்த அமைச்சர் ஏற்கனவே போக்குவரத்து துறையில் ஊழல் நடைபெற்ற போது அதிலிருந்து மாற்றப்பட்டவர் ராஜா கண்ணப்பன். ராஜா கண்ணப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். ஒரு ஆண்டுக்கு முன்பு என்று நினைக்கிறேன், அவருடைய துறையில் ஊழல் அதிகமாக இருப்பதாக சிலருடைய வீடுகளில் மாநில காவல்துறையை அலுவலகங்களில் சோதனை நடத்தி கணக்கில் வராத பணம் பறிக்கப்பட்ட பிறகு, பறிமுதல் செய்யப்பட்ட பிறகு அதன் தொடர்ச்சியாக அவரிடமிருந்த போக்குவரத்து துறை பிடுங்கப்பட்டு அவருக்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கொடுக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அந்த சிவசங்கருக்கு போக்குவரத்துறை ஒதுக்கப்பட்டது. ஆகவே ஏற்கனவே சந்தேகத்தின் நிழல் கரை நிழல் நிழல்களின் கரைகள் படிந்த சந்தேகத்தின் நிழல்கள் படிந்த ஒரு அமைச்சரிடம் பசையான இலாக்காவாக கருதப்படக்கூடிய உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே இது என்ன, இந்த அரசின் முன்னுரிமைகள் என்ன, இவர்கள் எதிலிருந்தாவது பாடம் கற்றார்களா என்றால்
இல்ல அப்ப அது மக்களோட புரிதலுக்காக கேட்கிறேன். அப்ப இப்பவும் ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க, இதுக்குள்ள இன்னமும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, ஐ மீன் இந்த நியமனம் கூட அப்படின்ற.
இல்லை, இந்த நியமனத்தில் பெரிய பிரச்சனை இருக்குன்னா பார்க்கக்கூடாது கோபி. இது எப்படின்னா புருவங்களை உயர்த்தக்கூடிய ஒரு முடிவு. ஒரு அமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு பதவியை இழக்கிறார். அவருடைய இலாக்கா இன்னொரு அமைச்சருக்கு மாற்றி கொடுக்கப்படுகிறது. அந்த அமைச்சர் யார் என்றால் அவர் மீது வழக்குகள் இல்லை, ராஜா கண்ணப்பன் மீது வழக்குகள் இல்லை, இப்போ இல்லை. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மிக அதிகமாக சொத்து சேர்த்த அமைச்சர்கள் அவர் ஒருத்தர். தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்றைய கலைஞர் அரசில் அவர் மீது வழக்குகள் போடப்பட்டு, ஆனால் அந்த வழக்குகள் வந்து ரொம்ப ம மொள்ளமாக நடந்து அதுக்கு நடுப்புற அவர் ரெண்டு தடவை திமுக அதிமுகலேருந்து திமுக வந்து திமுகலேருந்து அதிமுக போய் மறுபடியும் அதிமுகலேருந்து திமுக வந்துட்டார். ரெண்டு தடவை திமுக ரெண்டு தடவை அதிமுக இருந்தவர் இப்போ திமுக இருக்கார். அவர் கண்ணப்பன், அவர் மனைவி, அவருடைய மாமியார், மகன் நாலு பேர் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு போடப்பட்டது. இருபது ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினேழு அல்லது பதினெட்டில் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அவர் மனைவியும் மாமியாரும் இறந்துடுறாங்க, மகனும் கண்ணப்பனும் விடுதலை ஆகிறார்கள். இருபத்தொன்று எலெக்ஷனில் அவர் நின்று மந்திரியாகி திமுகவில் மந்திரியாகவே ஆகிறார். மந்திரியாகி ஒரு வருஷத்தில் போக்குவரத்து துறையில் நடந்த ஊழல் அவர் துறையில் காரணம் சொல்லப்படாமல் அவரிடமிருந்து இலாக்கா பறிக்கப்படுகிறது. அதுக்கு முன்னால் நடந்தது எழிலகத்தில் உள்ள போக்குவரத்துறை உயர் அதிகாரி ஒருவருடைய அலுவலகத்திலேயோ வீட்லேயோ தமிழக அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை பண்ணி ஆவணங்கள், சொத்துக்கள், கரன்சி நோட்டெல்லாம் காசெல்லாம் எடுக்கிறாங்க. அமைச்சர் துறை மாற்றப்படுகிறார். அதிகாரப்பூர்வமாக காரணம் தெரிவிக்கப்படவில்லை. இன்னைக்கு இன்றைக்குன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு, நேற்று தண்டனை விவரம் தெரிவிக்கப்பட்ட பிறகு அவருக்கு உயர்கல்வித்துறை கொடுக்கப்படுகிறது, வசதி உள்ள ஒரு இலாக்கா கொடுக்கப்படுகிறது. ஏற்கனவே போக்குவரத்து துறையில் நடந்த சம்பவத்திற்காக அவரிடம் வந்து இலாக்கா பறிக்கப்பட்டது. அதற்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பெரிய அளவில் சொத்து சேர்த்தார் என்று இதே திமுக அரசு அவர் மீது வழக்கு போட்டது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே அவர் திமுக வந்தார், எம்எல்ஏவாக இருந்தார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ப சிதம்பரத்துக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சிவகங்கையில் நின்று தோற்று போனார். அவருடைய சிதம்பரத்தோட வெற்றி செல்லாதுன்னு இவர் போட்ட வழக்கு பத்து வருஷம் பொறுத்து தான் தீர்ப்பாகி சிதம்பரத்துக்கு ஆதரவாக வந்தது. அதுக்குள்ளே சிதம்பரம் பதவி காலமே முடிஞ்சு போச்சு. அந்த கண்ணப்பனுக்கு இப்பொழுது இந்த இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வசதியுள்ள உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு பக்கம் அது முதல்வர் அவர்களுடைய உரிமை அப்படின்னாலுமே கூட எஸ் கரெக்ட்.
அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ஆனா அரசினுடைய நலன், எஸ் அரசினுடைய நலன், இன்னொரு பக்கம் இவருடைய இந்த பின்புலங்கள், இது எல்லாம் பார்க்கும்போது அப்போ திரும்பவும் என்ன இருந்தாலும் இது ஒரு நிலைத்தன்மை இல்லாத ஒன்று, மீண்டும் ஏதோ பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
இந்த பின்புலத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வேற அதை தான் நான் சொல்ல வரேன். சில விஷயங்களுக்கு காமெண்ட்ரி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, வர்ணனை கொடுக்கணும், பொழிப்புரை எழுதணும்னு அவசியம் இல்லை. ஃபேக்ட்ஸை மக்கள் மத்தியில் வச்சாலே போதும். அப்போ எங்கே போகிறது இந்த அரசு என்ற கேள்வி தான் எழுது.
ஸோ இதில் இந்த சுச்சுவேஷனில் சார் அவருடைய மேல்முறையீடு தான் இப்போ அடுத்து கவனிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற போது அந்த மேல்முறையீட்டில் அவருக்கு இன்னும் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியக்கூறுகள் அவங்க சைடு கொஞ்சம் பாசிட்டிவாக நினைக்கிறீங்க
எஸ் கோபி, ஒரு விஷயம் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ் ஆங்கிலத்தில் சொல்கிறோம்னா, சட்டமே வந்து ஒரு இருட்டறை, சட்டம் ஒரு கழுதைன்னுவாங்க. லா is an as. முன்னால் போனால் இடிக்கும், பின்னால் போனால் கடிக்கும்னுவாங்க. அந்த மாதிரி அது யாராலையுமே சுப்ரீம் கோர்ட்டில் என்ன மாதிரி போவோம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. இவங்க என்ன கேட்பாங்க, கன்விக்ஷனுக்கும் ஸ்டே, சென்டென்சிங்க்கும் ஸ்டே, ரெண்டு ரெண்டும் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் ஒரு மந்திரி ஆகிடுவார். பட் சாதாரணமாக கன்விக்ஷனும் ஸ்டே பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அப்பீல் அட்மிட் பண்ணிவிட்டு வழக்கு விசாரணை நடக்கும். அது ஒரு வருஷத்தில் வருதோ பத்து வருஷத்தில் வருதோ ஒரு தலையெழுத்து. சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணி ஜாமீன் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஏன்னா சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணலன்னா அவர் ஜெயிலுக்கு போகணும். அநேகமாக சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணி அவருக்கு ரிலீஃப் கொடுத்துருவாங்கன்றாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஏற்கனவே ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகளில் ஜாமீன் கொடுக்கலாம்னு சொல்லி அந்த அர்த்தத்தில் அவருக்கு அப்பீல் போனாலே அட்மிட் பெயில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் கண்ணப்பனுக்கு இடைக்கால நிவாரணம் என்று சொல்லக்கூடிய சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணி மேல்முறையீடு மனு விசாரணை எடுத்துக்கொள்ளப்படும் வரையில் ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பெரிய அளவில் ஏதாவது தவறு நடக்காமல் இருக்கணும், அல்லது வேற எந்த இன்சிடென்ட்ஸும் வேறு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அநேகமாக அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இடைக்கால ஜாமீன் கிடைத்துவிடும் என்று தான் நான் நம்புகிறேன்.
அப்படின்னா? இப்போ உயர்நீதிமன்ற தீர்ப்புல சொல்லப்பட்ட இப்போ அவருக்கு எதிராக இந்த குற்றம் நடந்திருக்கிறது உண்மை அப்படிங்கிற அந்த கருத்துக்களுக்கு எந்த அளவுக்கு அங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுது?
இல்லை இல்லை அப்பீல்ன்றது அதுதான் இமீடியட் ஏன்னா சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு கொடுத்து நீதி பரிபாலனத்தை மேற்கொள்வது தான் சட்டத்தின் மாட்சிமை, அதுதான் சட்டத்தின் வழிமுறை. இப்போ அவருக்கு வந்து இவ்வளோ சாட்சி கீழமை நீதிமன்றத்தில் ஹைகோர்ட்டில் இருக்குது, அதனால் நான் அவரை தண்டிச்சிடுறேன், அதுக்கு பிறகு அப்பீல் எடுத்துக்கிறோன்னு தண்டனைன்னு நாலு மூணு வருஷம் போட்டு மூணாவது வருஷம் இறுதியில் அவரோட அப்பீல் எடுத்து இல்லை அதில் போதிய ஆதாரம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணுதுன்னா அவர் இழந்த மூன்றாண்டு கால தனி மனித சுதந்திரத்துக்கு யார் பொறுப்பு? அதனால தான் சட்டத்தின் மாட்சிமை என்பது நூறு குற்றவாளிகள் வெளியே இருக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி சிறைக்குள் இருக்கக்கூடாது என்பது இல்லையா? ஆகவே அவர் மேல்முறையீடு போகும்பொழுது சென்டென்சிங்க்கு ஸ்டே பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிலுக்கு போக மாட்டார், தப்பிச்சுவார்.
கன்விக்ஷனுக்கு ஸ்டே பண்ணால் எம்எல்ஏவே ஆகிடுவார். பட் சாதாரணமாக கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டாங்க. தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொன்பது விழுக்காடு கொடுக்க மாட்டார்கள். அதுவும் ஊழல் வழக்குகளில் தண்டிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு மேல்முறையீட்டு மனுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக கன்விக்ஷன் ஸ்டே ஆகாது, சென்டென்சிங் ஸ்டே ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜாமீன் வந்த பிறகு அவர் அவர் த அவரோட ராசி எப்போ அது அப்பீலுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. ஒரு வருஷத்துலையும் எடுக்கலாம், பத்து வருஷம் பொறுத்து எடுக்கலாம். இடைக்கால நிவாரணம் கிடைத்து விட்டது என்று அர்த்தம்.
அப்படின்னா தற்போதைக்கு அவருடைய அந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒரு பாஸ் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்கு அப்போ.
அது எந்த சந்தேகமும் இல்லை. பதவி இழந்துட்டார். அப்பீல் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் முடியறதுக்கு மூணு வருஷமோ நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ ஆகும். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவரால் தேர்தலில் போட்டி போட முடியாது. ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் இன்னிலேருந்து ஆறு வருஷம் பொறுத்து தீர்ப்பு வருது, மூணு வருஷம் ஜட்ஜ்மெண்ட்டை உறுதிப்படுத்திடுறாங்கன்னா அவர் சிறைக்கு போயிட்டு வெளியில் வந்த இருந்து ஆறு வருஷத்துக்கு நிற்க முடியாது.
இப்போ ஆனா என்ஆர் இளங்கோ
இது நடுப்புற இந்த பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா சுப்ரீம் கோர்ட்டில்.
ஆமா
இப்போ மூணு வருஷம் பொறுத்தோ அஞ்சு வருஷம் பொறுத்தோ ஏழு வருஷம் பொறுத்தோ எடுக்கிறான்னா எடுக்கிற வரைக்குமே அவர் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. இதுதான் இதுதான் லா.
ஓகே. இப்போ இதுல என்ஆர் இளங்கோ அவர்கள் ஆனா ஒரு நாள் கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமான முடிவு வரும்ன்ற அளவுக்கான ஒரு அழுத்தமான ஒரு எண்ணத்தோடு நிறைய கருத்துக்களை பதிவு பண்றாரு. அதாவது வருமான வரி டிலேவா கட்டினதை தான் அவங்க கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா முன்னாடியே நாங்க ஒவ்வொரு தவறாம வருமான வரி கட்டப்பட்டுட்டு வந்தது, இதெல்லாத்தையும் வேலிட் பாயிண்ட்ஸா இருக்கு, ஸோ எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற அந்த விஷயத்தை பதிவு பண்றாரு.
இது மீடியா கிட்ட பேசுறதே முதல்ல தப்பு.
ஓகே.
அவர் சீனியர் கவுன்சில், அட்வொகேட்ஸ் ஆக்ட் படி சீனியர் கவுன்சில் தான் கிளையண்ட் கிட்ட பேசக்கூடாது, Ponmudi அவர் பேசக்கூடாது, Ponmudi யை பற்றி மீடியா கிட்டே இவர் பேசக்கூடாது. ஏன்னா இவர் அட்வொகே இவர் தான் வந்து அவரோட கவுன்சில். பார்லிமெண்ட்ல போய் பொது பிரச்சனையை அவர் பேசலாம், அல்லது இங்கே கூட பொது பிரச்சனையை வெளியில பேசலாம். அவரோட கிளையண்ட் அவர் மந்திரி மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்கு. அவர் யாருன்னா யாருக்கு, நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்களுக்கு Ponmudi is a client, கட்சிக்காரர். தன் கட்சிக்காரரின் வழக்கு பற்றி நேரடியாக மீடியாவுக்கு பேசுவது அதற்கான அதிகாரம் சீனியர் கவுன்சிலுக்கு கிடையாது. எந்த சீனியர் கவுன்சிலுக்கு கிடையாது. இப்போ கபில் சிபல்லாம் பேசுவார் மீடியா கிட்ட. எதை பேசுவார்னா பொதுவான விஷயங்களை பேசுவாரே ஒழிய அவர் கட்சிக்காரரை பற்றி சாதாரணமாக பேச மாட்டார். அதை ஜூனியர் வக்கீல் தான் பேசுவோம். அதுவே இதை இளங்கோ செய்தது மிகப்பெரிய தவறு. இது தவறுனா சட்ட ரீதியாக, அதாவது எப்படின்னா அட்வொகேட்ஸ் ஆக்ட் படி அது it's not in good taste.
இல்லை சார், ஆக்சுவலாக ஆனால் இப்போ திமுகவினுடைய இப்போ லீகல் விங் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம், ஸ்ட்ராங்கான ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா?
யாரோட யார் ரொம்ப ஸ்ட்ராங்கு நீங்கள் மறுபடியும் சொல்லுங்கள்.
திமுகவினுடைய லீகல் விங் சொல்றேன் சார்.
அப்படியா? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இல்லை இது வரைக்கும் இல்லை இது வரைக்கும் பல்வேறு வழக்குகள் திமுகவுக்கு எதிராக இருந்திருக்கு.
இல்லை நான் உங்களை கேட்கறேன். இல்லை நான் அதை தான் உங்களை இல்லை நான் அதை தான் நான் சொல்கிறத இது வரைக்கும் அவங்க ஸ்ட்ராங்குன்றதுக்கு நீங்கள் உதாரணத்தை எனக்கு சொல்லுங்கள்.
ஆனால் யாரும் இன்னும் குற்றம் சாட்டப்படலை. அதுதான் சார், யாரும் இன்னும் குற்ற குற்றம் சாட்டப்படலை.
சொல்லுங்கள், யார் சொல்லுங்கள்.
ஏன்னா தார்மீக உரிமை இது இப்போ டூ ஜி வழக்குகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இங்கே திமுகவுக்கு எதிரான இதற்கு முந்தைய ஊழல் வழக்குகளாக இருக்கட்டும், இது எல்லா எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இப்போ எங்கே இருக்கார்?
ஆமாம் சார், ஜெயிலில் தான் இருக்காரு.
ஏன் ஜெயிலில் இருக்கார்?
எஸ், அவங்களுடைய வாதங்கள் சரியாக பண்ண முடியாதனால தான்.
ஆ அவர் ஜாமீனில் ஏன் எடுக்க முடியல? லீகல் விங் ஸ்ட்ராங்குன்னா ஏன் எடுக்க முடியல? அவர் சிறைக்கு போகும்போது இதே வாதம் எல்லா தொலைக்காட்சிகள்லையும் எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் காது கிழிகிற அளவுக்கு கேட்கப்பட்டது. என்ன சொன்னீங்க? ஸ்ட்ராங்குன்னு சொன்னீங்க.
கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ரெண்டு ரவுண்டு போயிட்டு வந்தாங்க. என்னாச்சு? ஆறு மாதமாக அவர் சிறையில் இருக்கார் இல்லையா? ஆகவே இது போன்ற வார்த்தை ஜாலங்களில் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட் நாம் ஈடுபட வேண்டாம், யாராக இருந்தாலுமே நான் சொல்கிறேன். அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸில் ஏங்க அவர் ஜெயிலில் இருக்கார்? இந்த கட்டமைக்கப்பட்ட பிம்பம் இருக்குல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்கு, சூப்பர் ஸ்ட்ராங் அவங்கன்னு. என்னாச்சு உச்ச நீதிமன்றத்தில்? ஈடிக்கு அந்த பவரே இல்லைன்னாங்க. என்ன சொன்னாங்க? அவரோட வக்கீல பேரை போட்டுட்டு அவர் அடித்த சிக்ஸர், இடியை கதற விட்ட திமுக லீகல் விங், இடியை ஓட ஓட விரட்டிய டிவிஏசி, எல்லாம் கரெக்டு. செந்தில் பாலாஜி ஏன் வெளில வரல? அந்த ஆக்டை பற்றி ஏதாவது புரிதல் இருந்ததுன்னா, பிஎம்எல்ஏனா என்னன்னு புரிதல் இருந்ததுன்னா இவ்வளோ பேச்சு பேசியிருக்க மாட்டாங்க.
ஸோ அது போய்
நமக்கு ஒருத்தரை பிடிக்குது பிடிக்கலன்றது வேற, உண்மைன்றது வேற இல்லையா? அதனால் இன்றைக்கி எங்கே வந்து நிற்குது? அமைச்சர் பதவி இல்லாத, இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் அமைச்சரவையில் தொடர்றார். இதை எதிர்த்து போட்ட வழக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு டிஸ்டர்ப் டிஸ்மிஸ் பண்ணுது. திமுக முன்னாள் எம்பி ஜெயவர்தன் போட்ட வழக்கை, ஜெயக்குமார் மகன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மகன், முன்னாள் எம்பி ஜெயவர்தன் போட்ட கேஸை டிஸ்மிஸ் பண்ணுது கோர்ட்டு. இன்னும் சில பேர் போட்டாங்க சேர்ந்து. அப்போ என்ன சொன்னாங்க Chief Justice of Madras High Court? யார் அமைச்சர் யார் அமைச்சர் இல்லை, அமைச்சரவையில் ஒருத்தரை வைத்துக்கொள்வது வைத்துக்கொள்ளாமல் இருப்பதெல்லாம் முதலமைச்சரோட தனி உரிமை, அதை நாங்கள் கேள்வி கேட்கல, அதுக்கு நாங்கள் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. ஆனால் மாரல் ஆஸ்பெக்டில் தார்மீக ரீதியாக சிறையில் இருக்க ஒருத்தர் அமைச்சராக தொடர்றதுன்றது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி அப்படின்னு உச்ச உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. அவர் அமைச்சராக தொடரக்கூடாதுன்னு உத்தரவு பிறப்பிக்கிற உரிமை எங்களுக்கு கிடையாது, ஏன்னா அது முதலமைச்சரோட உரிமை, அதை நாங்கள் தலையிட முடியாது. ஆனால் சிறையில் இருக்க ஒருத்தர் அமைச்சராக இருப்பாருன்னு நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் கனவிலும் கருதி இருக்க மாட்டார்கள். சிறையில் இருந்துக்கிட்டே ஒருத்தர் அமைச்சராக இருக்கிறதுன்றது it's a farce அந்த கான்ஸ்டியூஷன் சொன்னாங்க. அது சொல்லி மூணு மாதம் ஆகுது, இன்னமும் அவர் ஜெயிலில் இருக்கு, இன்னமும் மந்திரியாக இருக்கார். இது கேலி கூத்து இல்லையா? கேலி கூத்துன்னு உச்சம் இல்லை இது. சரி, ஜாமீன் எடுக்க முடிஞ்சதா உன்னால? அப்புறம் என்ன லீகல் விங் ஸ்ட்ராங்கு? இதெல்லாம் கட்டமைக்கப்படுகிற பிம்பம், மித். தனக்கு தானே மாலை போட்டுக்கிறது, தாம் புகழ தானே பாடிக்கிறது.
அப்படின்னா அதுக்கெல்லாமே வந்து அதிகாரிகளை, ஐடி அதிகாரிகளை தாக்கியதோ, அசோக்குமார் இன்னும் ஆஜராகாமல் இருப்பதோ, அந்த பாயிண்ட்ஸ் தான் இப்போ முக்கியமாக சொல்லப்படும் பொழுது அந்த இடத்துல லீகல் விங் குறை குற்றம் சொல்வதுங்க சார்.
ஆயிரம் காரணம் சொல்லுங்க. நீங்கள் சொன்னது லீகல் விங்கு சூப்பர் ஸ்ட்ராங்குன்னு சொன்னீங்க, அவங்கெல்லாம் வந்து சூப்பர் அட்வொகேட்ஸ்னு. சிம்பிள் கொஸ்டின், அந்த அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது ஈடிக்கு பவரே இல்லை, நீங்கள் ஈடியால் அரெஸ்டே பண்ண முடியாது, நீங்கள் ஈடியால் கஸ்டடி எடுக்கவே முடியாது, நீங்கள் ஒவ்வொரு வாதமும் தவிடு பொடியாக்கப்பட்டது. ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு, அவர் இன்னமும் வெளியில் வரல. ரெண்டாவது விக்கெட்டு Ponmudi. லீகல் விங்கு ஸ்ட்ராங்குன்னா ஹைகோர்ட்டில் அப்பீல வாதாடி விடுதலை வாங்கி தர வேண்டியதானே. நான் சொல்கிறது நீங்கள் திறமையற்றவர்கள் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் கட்டமைத்த பிம்பம் மோடி அரசின் பருப்பு இங்கே வேகாதுன்னு சொன்னீங்கல்ல, லீகல் விங்கு ஸ்ட்ராங்குன்னு. ஒரு விக்கெட்டு போச்சு, ரெண்டாவது விக்கெட்டும் போயிடுச்சு. ஒன்றுக்கு ஒரு விக்கெட்டு டவுன் ஆகி பட் ஸ்டில் மந்திரியாக இருக்குது, ஆனால் ஜெயிலில் இருக்குது. இன்னொரு விக்கெட் டவுனு, எப்போ ஜெயிலுக்கு போக போகுதுன்னு தெரியாது. அப்புறம் என்ன லீகல் விங்கை பற்றின இந்த பெருமை?
எதற்காக இந்த படாடோபம், எதற்காக இந்த வெளிவேஷம்? நடைமுறையில் காட்டுங்க சார். காரிய காரியம் பெருசா வீரியம் பெருசா? காரியத்தில் காட்டுங்க. இந்த வாய்ஸ் அவடாலால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த ஆக்டை பற்றி தெரிஞ்சதுன்னா இந்த வார்த்தைலாம் வந்திருக்காது. செந்தில் பாலாஜி விஷயத்தில் பிஎம்எல்ஏ, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதமே அதோட constitution validity supreme court upheld பண்ண பிறகு ஒரு வருஷம் பொறுத்து பதினாலு மாதம் பொறுத்து அந்த கேஸ் அரெஸ்ட் ஆகுது. பிஎம்ஏல டீடைன் பண்ண அந்த நிமிஷத்துலேருந்து என்ன மாதிரி இருக்கவங்க சொல்லிட்டு இருந்தோம், பெருமைக்காக சொல்லலை. ஆனால் எதிர்த்தரப்பில் வைக்கப்பட்ட வாதம் என்ன? ஸ்டாலின் அடித்த சிக்ஸர், இடியை ஓட ஓட விரட்டிய லீகல் விங்கு, திமுகவிடம் பணிந்த இடி, இப்படி என்னென்ன மாதிரியான தலைப்புகளை போட்டு எழுதுனீங்க, பேசுனீங்க, டிபேட் நடத்துனீங்க. கடைசியில் எங்கே வந்து நிற்குது இன்னைக்கு? ஆறு மாதமாக அவர் வெளியில் வர முடியல. மருத்துவ காரணங்களால் கூட அவரால் வெளியில் வர முடியல.
ஸோ அந்த ஒரு ஒரு பொய்யான கட்டமைப்பு இப்போ உடஞ்சிருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது சார்.
அவ்வளோதான்.
ஓகேங்க சார்.
உண்மையான திறமசாலிகள் தங்களுக்கு விளம்பரம் தேடிக்க மாட்டாங்க.
ஒரு இப்போ அரசியல் வட்டாரத்துல வந்து பொதுவா திமுகவினர் வந்து அவங்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளோ எது வைக்கப்பட்டாலும் அரசியல் பிரச்சாரங்கள் எல்லாம் ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா, எல்லாமே ஒரு பொய்யாக ஜோடிக்கப்பட்டவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை தான் முன் வைப்பாங்க. ஆனா அப்படியான ஒரு அந்த தார்மீக உரிமை அப்படின்றது, அதாவது நாங்க அப்படி கிடையாதுன்னு மற்றவங்களை குறை சொல்லும் போது அந்த உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அது இல்லாம போயிருக்கு. இது எத்தகைய ஒரு பெரிய ஆஹ் பின்னடைவாக திமுக இருக்கு?
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. இது வரைக்கும் உதாரணம் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. யாராவது ஒரு உதாரணம் காமிங்கன்னாங்க, முன் உதாரணம் காமிங்கன்னாங்க. ஜெயலலிதாவை பற்றி பேசும்போது விசார தேர்தல் பிரச்சாரங்களை ஏ ஒன்று தான் பேசினாங்க. இன்றைக்கி யார் ஏ ஒன்றுன்னு தெரியும். ஆனால் ஒன்று கோப்பி இது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பெரிய அளவில் திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா மக்களுக்கு வெறுப்பு இருக்குது, கோபம் இருக்குது. ஆனால் அதை அறுவடை பண்ணுறதுக்கு எதிர்கட்சிகள்கிட்ட பவர் இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, வாக்குகள் இல்லை. அதனால் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இது திமுகவுக்கு பெரிய பாதிப்பை பின்னடைவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் குறையும். அசம்பிளியில் வேற கதை. உடனடியாக வரப்போவது பார்லிமெண்ட் எலெக்ஷன். அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இந்த அதிருப்தியை அறுவடை செய்வதற்கான பொலிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏடிஎம்கே கிட்டேயோ பிஜேபி கிட்டேயோ இல்லை. அதுதான் டிஎம்கேவோட மிகப்பெரிய பலம் பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். மற்றபடி என்னெல்லாம் நாம் ஜெயலலிதாக பேசினோமோ, எழுதினோமோ, எப்படியெல்லாம் ஏகடியம் செய்தோமோ என்று நமக்கு அது திரும்புகிறது.
அப்படின்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கிற கருத்தோ, அண்ணாமலை அவர்கள் தெரிவிக்கிற கருத்தோ இந்த விஷயத்துல Ponmudi அவர்களுடைய விவகாரத்துல இதெல்லாம் வந்து அவங்க தொடர்ந்து இதை பிரச்சாரங்களை எடுத்துட்டு போகும்போது பலிக்காது. அப்போ
பலிக்காதுன்னு சொல்லலை. நீங்கள் இப்போ எல்லாத்தையும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக பார்க்காதீங்க. கண்டிப்பாக ஒரு தாக்கம் இருக்கும். ஆனால் திமுகவுக்கு பெரிய பின்னடைவை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா பாதிப்பை ஏற்படுத்தணும்னா இந்த திமுக மீது மக்கள் மன்றத்தில் மலர்ந்திருக்கிற கடுமையான அதிருப்தி, வெறுப்பு, எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அதற்கு மேலும் தூபம் போடுவது போல தான் Ponmudi யோட வழக்கு வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு உதாரணத்துக்கு ஏற்கனவே ஒரு முப்பது பர்சன்ட் அதிருப்தி இருக்குன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் அல்லது முப்பத்தெட்டு பர்சன்ட் கூட கூட்டி இருக்கு. வெறுமளே வெ அதன் அளவிலேயே ஊழல் ஊழல் வழக்கில் ஒரு அரசியல்வாதி தண்டிக்கப்படுவது என்பது எதிர்கட்சிக்கு லாபமாக மாறாது. அது அதனால இல்லை, அது ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த ஊழல் அரசியல்வாதியோட கட்சி பவரில் இருக்கும்போது செய்த சாதனைகள் வேதனைகள் காரணமாக மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்குல்ல, அதை கொஞ்சம் தூண்டி விடுறதா தான் இது தீர்ப்பு அமையும். அது எந்த அளவு தூண்டிவிடப்படுகிறதுன்றது வேறு. It's an added factor கண்டிப்பாக. பட் இது எது சேர்ந்தாலும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் டிஎம்கேக்கு பெரிய பின்னடைவை இந்த தீர்ப்பு கொடுக்காது. அசம்பிளி வேற கதை.
பட் அசம்பிளி இருக்கும்போது இன்னும் சில அமைச்சர்கள் மேல இது மாதிரியான வழக்குகள், டோட்டலாக ஒரு பதினோரு அமைச்சர்கள் மேல வழக்குகள் இருக்கு. இதே மாதிரியான சாராம்சம் கொண்ட வழக்குகள் ஒரு மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கு. அடுத்தடுத்து அவையெல்லாம் பேசப்படலாம், வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற போது அந்த கோணத்துல கேட்கும்போது நான் கேட்கிறேன், சட்டமன்ற தேர்தலை முன் வச்சு கேட்கிறேங்க சார். ஸோ அந்த அடுத்தடுத்த அமைச்சர்கள் மீதான வழக்குகள் அது எந்த அளவுக்கு சவாலாக இருக்க போகிறது, இது எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க?
It's a சேலஞ்ச் தான். ஆனால் அந்த மூன்று வழக்குகள் வந்து ப்ராசஸ், அது அது உடனே தீர்ப்பு கிடையாது, அப்பீல் கிடையாது. அதை அவர் இப்போ ஜஸ்டிஸ் இப்போ ஜெயச்சந்திரன்ட்டு வந்து போர்ட்ஃபோலியோ மாறுது, மறுபடியும் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தான் வராருன்னு சொல்கிறாங்க. This is subject to correction. வந்ததுன்னா மூணு மாதத்துக்குள்ளே அவர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபைனாலிட்டி ரீச் ஆகும். ஃபைனாலிட்டினா கீழமை நீதிமன்றத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஆஸ்பெக்டை மட்டும் விசாரித்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி for example four weeks or six வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும், டைரக்ஷன் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா சிக்கலை உருவாக்கும். கண்டிப்பாக இந்த மூன்று அமைச்சர்களுக்கும், ரெண்டு அமைச்சர்கள் K K S S R, Ponmudi இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு, Ponmudi, K K S R, Thangam Thennarasu. அதே மாதிரி ஏடிஎம்கேல வளர்மதி, இவர் அவர் பேர் என்ன, ஓபிஎஸ், இந்த அஞ்சு பேர் மேலே இருக்க கேஸுகள் சூடு பிடிக்கலாம், கண்டிப்பாக சூடு பிடிக்கலாம். பட் இப்பயே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இது ஸ்ட்ரைட் அப்பீல். அதனால தான் ஜட்ஜ்மெண்ட்டு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட அப்பீல் இப்போ வருது, கிட்டத்தட்ட எட்டு ஏழு வருஷம் பொறுத்து வருது. அந்த காலதாமதம் இனிமேல் மற்ற வழக்குகளில் செய்யப்படாது என்று நம்புகிறேன். ஏனெனில் இது அடிப்படையில் ஒரு பொலிட்டிக்கல் ஃபைட். மோடி அரசு மோடி அரசு திமுகவை சுக்கல் சுக்கலாக உடைப்பதற்கும் செங்கல் செங்கலாக உருவுவதற்கும் எல்லா முயற்சிகளையும் பண்ணுது. இவர்களும் நிரம்ப தவறுகளை செய்திருக்கிறார்கள், அதற்கான பலனை அனுபவிக்கிறார்கள். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
ஆனா அந்த டிஃபென்ஸ் ப்ராசஸ் போதுமான அளவா இல்லையா திமுக கிட்ட?
I don't know. போதுமான அளவு ஏதாவது சில நேரங்களில் கேள்வியை வந்து கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணி கேட்கணும். இன்னும் திறம்பட அவங்க கேஸை அவங்க லீகல் விங்க டீல் பண்ணிருக்கலாமான்னா yes, they could have done it better. ஏன் வந்து அவங்க அதை பண்ணாமல் விட்டாங்க? யார் காரணம்? Who is responsible? ஆனால் லீகல் விங்கை மட்டும் குறை சொல்ல முடியாது. லீகல் விங்கை பற்றின ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதால் நான் லீகல் விங்கை விமர்சனம் செய்கிறேன். அதன் அதை தவிர வந்து அரசியல்வாதிகள் செய்கிற தப்புக்கு லீகல் விங்கை குறை சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் ஊர் அடித்து கொள்ளையில் போடுவாங்க, லீகல் வந்து உங்களை காப்பாற்றணுமா? ஒரு அளவு தான் காப்பாற்ற முடியும். எவ்வளோ காப்பாற்ற முடியும்? நேரம் சரியில்லை, அவ்வளோதான்.
ஆனா ஆனா எல்லா எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வைக்கிற அந்த பொறுப்புங்கிறது தலைமைக்கு இருக்கு.
எதை கண்ட்ரோலில் வைக்கணும்?
அதாவது மா அமைச்சர்களுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், கட்சி கட்சி கட்சிக்கு
அதுதான் இப்போ இது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் நடந்த கேஸுங்க. அப்போ பொறுப்பு யார் மேலே? அன்னைக்கு யார் முதலமைச்சர்? கலைஞர் முதலமைச்சர். அவர் காலமாயிட்டாரு. அப்போ இது யாருடைய தவறு? அந்த லாஜிக் படி நம்ம நீங்கள் கிளப்புறது முக்கியமான பிரச்சனை. ஆனால் அதை ரொம்ப டீப்பாக எடுத்துகிட்டு போக முடியாது. எடுத்துகிட்டு போனால் வெவ்வேறு பிரச்சனைகள் உருவாகும்.
ஃபேஸ் பண்ற கேப்பபிலிட்டி வைஸ் சார், இப்போ அது வந்தால் இப்போ வரும்போது ஃபேஸ் பண்ற கேப்பபிலிட்டி
நான் பதில் கூற விரும்பவில்லை. ரியாக்டே பண்ணலங்க, சிஎம் ரியாக்டே பண்ணல, கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணல. எலெக்டட் கவர்மெண்ட் தானே. கட்சியில யார் யாரோ பேசுகிறாங்க, ஸ்போக்ஸ் பர்சன்லாம் நேற்றுக்கு வந்தவங்களாம் பேசுகிறான். திமுகவும் அவங்களுக்கும் ஸ்நான பிராப்தம் கூட கிடையாதுன்னுவாங்க.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக கட்சியில் இருக்கவங்கலாம் பெரிய பேச்சு பேசுகிறான். ஏதோ ஐம்பெரும் தலைவர்களில் அண்ணா நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்தப்போ ராபின்சன் பூங்கால மேடையில் உட்காந்துருந்த மாதிரி பேசுகிறான். எல்லாம் சிஸ்டமிக் ஃபெயிலியர். ஆனால் நீங்கள் வெறுமனே லீகல் விங்கை இந்த பிரச்சனைக்கு குறை சொல்ல முடியாது, நான் ஒத்துக்கிறேன். லீகல் விங் வந்து செகண்ட் லேயர் மூணு தேர்ட் லேயரில் இருக்கும். அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க. சில நேரத்தில் சக்ஸஸ் ஆகும், சில நேரத்தில் ஃபெயிலியர் ஆகும். தப்பு பண்ணது யார்? யார் இதெல்லாம் செய்ய சொன்னா? தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்தோட சொத்து குவிப்பு வழக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா வந்தோன்னே போடப்படுது. அதில் தான் இருபது வருஷம் இழுத்து பிடிச்சி இருபத்தொன்னில் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி இப்போ அதுதான் சந்தி சிரிக்குது. யாருக்கிட்ட? ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட. இது ரெண்டாவது சொத்து குவிப்பு வழக்கு. அப்போ அஞ்சு வருஷம் பொறுத்து பவருக்கு வந்து உங்களிடம் மாற்றம் இல்லை, நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளவில்லை. ரெண்டு சொத்து குவிப்பு வழக்கு ஒரு அரசியல்வாதி மேலே வருதுன்னா என்ன நடந்திருக்கு அந்த கவர்மெண்ட்ல? ஒட்டுமொத்த ஊழலுக்கும் அடையாளமாக மலைபோல் குவிந்த ஊழலுக்கு ஜெயலலிதாவை காரணமாக்கி எத்தனை ஆண்டுகள் அரசியல் செய்தது திமுக. அதுவும் அந்த தீர்ப்புக்கு பிறகு ஏ ஒன் ஏ ஒன் ஏ ஒன்னு எவ்வளோ பேச்சு பேசுனீங்க. இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ரெண்டு ஒன்று தானே. இந்தியாவிலேயே I think ஒரே மாநிலம் ரெண்டு அரசியல்வாதிகள் பவரில் இருக்கும்போது ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு பதவி இழக்கிறார். அந்த அம்மா சிறைக்கு போனாங்க, ஒரு சிறைக்கு போகல, அவ்வளோதான். வழக்கு ஒன்று தான். அது அறுபத்தாறு கோடி, இது ஒன்றே முக்கால் கோடி. ஒரு ரூபாய்னாலும் திருட்டு திருட்டு தான். பொதுமக்கள் பணத்தை சூறையாடியது அறுபத்தாறு கோடியாக இருந்தாலும் ஒன்றே முக்கால் கோடியாக இருந்தாலும் அது ஊழல் தான். அவன் பண்ணலையா இவன் பண்ணலையா எல்லாம் பேசுறது அபத்தமானது.
ஸோ இப்போ நான் கட்சிக்குள்ளேன்னு பார்க்கும்போது அந்த விழுப்புரம் பகுதியில் இப்போ இவருடைய செல்வாக்கு இருந்தது அப்படின்ற வகையிலும் சரி, இப்போ ஏன்னா இவர் இப்போ போறாரு, இப்போ இவர் தண்டனை அனுபவிக்கிறார் அப்படின்னா இப்போ அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகும் அப்படின்ற வகையில திமுகக்குள்ள இது இது திமுகக்குள்ள ஒரு சவாலை ஏற்படுத்தும்ல.
எஸ்,
ஏன்னா இப்போ தேர்தல்லாம் வரப்போற நேரத்துல
அந்த மாவட்டத்துக்குள்ள ஒரு பவர் சென்டர் பவர் கிரைசிஸ் உருவாகும். ஆனால் அதனுடைய மகன்களில் இருவரில் ஒருவர் எம்பியாக இருக்கிறதால அவர் அதை இட்டு நிரப்புவார். ஏன்னா இந்திய அரசியலே டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் வந்து குடும்ப அரசியல் தானே. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஃபாரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி, பிரகாஷ் சிங் பாதல் அவர் மகன் இல்லையா, சரத்பவார், சுப்ரியா சூலே, இந்த பக்கம் கேசிஆர், ஜெகன்மோகன் ரெட்டி, தேவேகவுடா, குமாரசாமி, எடியூரப்பா, இன்றைக்கி அவன் பையன் வந்துட்டான். தமிழ்நாட்டில் எல் எக்ஸப்ட் ஏடிஎம்கே மற்ற எல்லா கட்சியும் ஏடிஎம்கேலையும் தலைமை பதவிக்கு இல்லை, பட் ஓரளவுக்கு மாவட்டங்கள்லையும் அது இப்போ தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாமக, தேமுதிக, வைகோ, திமுக சொல்லவே வேணாம். அப்போ ஒட்டுமொத்த வாரிசுகளின் கூடாரமாகி போனது தமிழக அரசியல். இது உங்கள் ஜனநாயகம் இன்னமும் பக்குவம் அடையவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது.
தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறாங்க.
தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டான், வேற என்ன வழி? தொண்டர்களுக்கு என்ன வழி? ஒரு விதத்தில் இந்த குடும்பங்கள் யூனிஃபைங் யூனிஃபைங் ஃபோர்ஸாக இருக்குது. கட்சி செதறாமல் காப்பாற்றுது, உண்மை, மறுக்கல. வேற யார்கிட்டயாவது கொடுத்தா உடையும், குடும்பம் இருக்கிறதால ஒத்துக்கிறான். ஆனால் இதுக்கு பேர் ஜனநாயகமா? வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம் இல்லை. திமுக மட்டும் சொல்லலை, திமுக மட்டும் சத்தியமாக சொல்லலை, ஒட்டுமொத்த பொலிட்டிக்கல் கிளாஸ்க்கும் சேர்த்து சொல்கிறேன். ஒரு விதத்தில் மோடியும் ஜெயலலிதாவும் ஜெயிச்சதுக்கு காரணம் இந்த குடும்ப அரசியல் இல்லாதது. ஏன்னா குடும்பம் இல்லை இல்லையா? உங்களுடைய எல்லா நியாய தர்மங்களையும் அந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், அப்பட்டமான ஏற்றுக்கொள்ள முடியாத காரி உமிழ வேண்டிய குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் உங்களுடைய எல்லா குணா நல்ல குணாம்சங்களையும் அரித்து தின்று கொண்டிருக்கிறது.
தலைமையில் மட்டும் குடும்ப அரசியல் இல்லை, டிஸ்ட்ரிக்ஸ்லையும் கிட்டத்தட்ட பதினெட்டு குடும்பங்கள் தான் வந்து கட்சி ஆளுதுன்றாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் குடும்ப அரசியல் தானே. அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மக்களே ஏற்றுக்கிட்டாங்க, மக்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் இது இல்லை ஜனநாயகம். இந்த கருமத்துக்கு மன்னராட்சி இருந்துட்டு போயிருக்கலாங்க. எதுக்கு உங்களுக்கு ஜனநாயகம்?
சார்
அருவருப்பா இல்லை? அடுத்த தலைமுறை அது ஏற்றுக்காது.
ஷோ சார், அப்போ அந்த பாயிண்டே நான் ஒன்று வச்சு கேட்குறேங்க சார். அடுத்த தலைமுறை ஏற்றுக்காது. அப்போ அதில் வந்து குடும்ப அரசியல் ஒரு ஃபேக்டராக இருக்குது. இன்னொரு பக்கம் பத்தாண்டுகளுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வர திமுக, அதுவும் குறிப்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த திமுக வந்து எப்படி செயல்பட போகிறது ஒரு எதிர்பார்ப்பு முன்னாடியே இருந்தது. பட் இப்போ ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நிறைய விஷயங்களை மக்கள் பார்த்துக்கிட்டே வராங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி, இந்த எல்லா ஃபேக்டர்ஸையும் கன்சிடர் பண்ணி திமுகவினுடைய அப்போ எதிர்காலம் எப்படி இருக்கிறது? வரிசையாக மினிஸ்டர்ஸ்லாம் மாட்டிக்கிட்டே வராங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது
இல்லை, இந்த கேள்விக்கு இந்த நேரத்தில் நான் கருத்து கூற விரும்பவில்லை. மறுபடியும் சொல்லுகிறேன், நாடாளுமன்ற தேர்தலில் இது பெரிய பாதிப்பை திமுகவுக்கு உருவாக்காது. ஏனெனில் ரெண்டு ஃபேக்டர். ஒன்று, அது டெல்லி எலெக்ஷன். எம்ஜிஆர் காலத்திலேருந்தே மக்கள் ஆனானப்பட்ட எம்ஜிஆரே மக்களவைத் தேர்தலில் தோற்று போனார். வெறும் ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சார். ஆனால் ஆறு மாதத்து நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அமோகமாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைச்சார். தமிழக மக்கள் மிகவும் புத்தி சாதுரியம் உள்ளவர்கள். பார்லிமெண்ட்டுக்கு ஒரு மாதிரியும் அசம்பிளிக்கு ஒரு மாதிரியும் போடுவாங்க. இப்போ இருபத்தொன்னில் நடந்து முடிஞ்ச பத்தொம்போதில் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ இருபத்தி ரெண்டு அசம்பிளிக்கு சேர்ந்து நடந்தது. இப்போ பதிமூணில் திமுக ஜெயிச்சது, எட்டில் அதிமுக ஜெயிச்சது. ஆனால் பார்லிமெண்ட்டில் திமுக சைபர் ஆச்சு. ஆகவே மக்கள் தெளிவாக தீர்க்கமாகத்தான் யோசிக்கிறார்கள். இந்த போக்குகளை வைத்து திமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு எந்த ஜோசியத்தையும் நான் சொல்ல விரும்பலை இப்போ. பட் நடப்பது எதுவும் நல்லது அல்ல.
ஏன்னா செயல்பாடுகள் மூலமா மக்கள் கிட்ட அவங்க சம்பாரிச்சிட்டு அதிருப்தியை பேஸ் பண்ணி கேட்குறேன்.
அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அதிருப்தி மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. திமுகவுக்கு எதிரான அதிருப்தி மிகப்பெரிய அளவில் கிரவுண்ட் லெவலில் இருக்குது, அடிமட்டத்தில் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பலம் என்னன்னா அதை அறுவடை பண்ணுறதுக்கு எதிர்கட்சிகள் இல்லை. அது அவங்களுடைய பலம். பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மாதத்தில் பார்லிமெண்ட் வரதுனால நான் அதை மட்டும் பேசுகிறேன், அசம்பிளியை பற்றி பேச விரும்பல. அது வேற பால் கேம்.
ஓகே, ஸோ அதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் பேசுவோம் சார். ஸோ இந்த பகுதியில் நம்ம இதை குறித்து பேசியிருக்கிறோம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.